ஹலோ வீவாஸ், 12 வருடத்திற்கு பிறகு மே மாதத்துல நிகழக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலமாக இனி வரப்போகின்ற அடுத்த ஒரு வருடம் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றங்களானது ஏற்பட போகுது என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். பொதுவாகவே நவ கிரகங்கள்ல மிக முக்கியமான கிரகமாக இருப்பது தாங்க இந்த குரு. அதாவது குரு, சனி மற்றும் ராகு, கேது என இந்த 4 கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சியானது ஏற்பட போகும்போது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் அதீதமான தாக்கமானது ஏற்படுங்க. அது சிலருக்கு நல்லதா இருக்கலாம், சிலருக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வகையில அமையலாங்க. அந்த வகையில தான் பொதுவாகவே சுப கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவுடைய பெயர்ச்சி தான் தற்போது இந்த மே மாதத்துல நிகழப்போகிறது. ஸோ குரு அப்படின்னு சொன்னாவே பார்த்தீங்கன்னா நமக்கு சுபமான விஷயங்களை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில சுபமான பலன்களை பெறப்போகிறார்களா? குருவுடைய பார்வையானது அவங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு? அது மட்டும் கிடையாதுங்க, குரு அதிசாரமாக பெயர்ச்சியாகின்ற போது உங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கங்களானது வாழ்க்கையில ஏற்பட போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். சிம்மராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சூரியனே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. நிச்சயமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சிறந்த பயிற்சியாக அமையக்கூடும். முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஆண்டானது 1/5/2024 அன்று குரு பகவான் கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல இருந்து மேச ராசியில இருந்து கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதமான ரிஷப ராசிக்கு பார்த்தீங்கன்னா பெயர்ச்சியாக போகிறார். ரிஷபம் அப்படிங்கிறது குருவுடைய பகை வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போலதாங்க குருவுடைய விசேஷ பார்வைகளான 5, 7, 9ஆம் பார்வைகள் முறையே கன்னி, விருச்சகம், மகரம் ராசிகள்ல பதிகிறது. இந்த நிலையில தான் பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான கணிப்புகளை பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நடந்தே தீரும் அப்படின்னு கணிக்கப்பட்டு இருக்குங்க. சரிங்க, இப்படி நீங்க கணிச்சு சொல்றீங்க இல்லையா, இந்த விஷயங்கள் அனைத்துமே வருகின்ற இந்த ஒரு வருடம் முழுவதுமே எங்களுடைய வாழ்க்கையில அப்படியே நடக்குமா அப்படின்னு இந்த வீடியோவை புதுசா பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு சில சந்தேகமானது இருக்கலாங்க. ஏன்னா நம்முடைய ரெகுலர் சப்ஸ்கிரைபருக்கு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்குங்க. அதாவது இந்த ப்ரிடிக்ஷன் அனைத்துமே பார்த்தீங்கன்னா 100% ஒரு 85% அப்படியே நடக்குங்க. மீதம் இருக்கக்கூடிய ஒரு 15% உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான பலன்களானது கிடைக்க கொடுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த கணிப்புகள் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக நடந்து கொண்டு தாங்க இருக்கிறது. உதாரணத்துக்கு அபிகே ஆனந்துடைய கணிப்புகளை கூட பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லலாங்க. இவருடைய கணிப்பிற்கு பிறகு ஜோதிடத்தின் மீது பலருக்குமே புது நம்பிக்கையானது ஏற்பட்டு இருப்பதாக அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களையும் பார்த்தீங்கன்னா பகிர்ந்து கொண்டு இருந்திருக்காங்க. ஸோ அந்த வகையில தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு குரு பயிற்சியின் மூலமாக சிம்மராசி நேயர்களுக்கு 10ஆம் இடத்திற்கு பார்த்தீங்கன்னா குரு வராரு. ஸோ அவரது விசேஷ பார்வைகளானது உங்களுடைய ராசிக்கு முறையே பார்த்தீங்கன்னா 2, 4 மற்றும் 6ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா குரு பார்க்கறாரு. ஸோ இதனால உங்களுடைய வாக்கு வன்மையானது அதிகரிக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் இருந்தால் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியாகி விடுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. தாய்வழி உறவுகளால் ஆதாயமானது கிடைக்குங்க. அவங்க மூலியமாக உங்களுக்கு சில பண வருமானமானது கைக்கு வரக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. இல்லை என்றால் தாய் வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைத்து அதன் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானமானது கிடைக்கலாங்க. மறைமுக எதிர்ப்புகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்கும். அது தொழில் செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்குன்னு சில மறைமுக எதிர்ப்புகள் இருந்து கொண்டு இருந்தது இல்லையா, அது எல்லாமே ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. உங்களுடைய வேலை எதுவோ அதை நீங்க பீஸ்ஃபுல்லாக பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. எந்தவித மன அழுத்தமும் இல்லாமல், யாருடைய தொந்தரவும் இல்லாமல் நீங்க உண்டு உங்களுடைய வேலை உண்டு அப்படின்னு செயல்படுவீர்கள். அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு நீங்கள் செயல்பட்டால் நிச்சயமாக உயர்வுகளுக்கு உத்தரவாதம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் வேண்டாங்க. எந்தவித விஷயமாக இருந்தாலுமே நீங்கள் அலுவலக சார்ந்த விஷயங்களாக இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக செய்துட்டு வர வேண்டுங்க. இந்த நேரத்தில் இதை நம்ம முடிச்சு வச்சிடணும் கரெக்டாக அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா நம்பணும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துக்கு நம்ம கரெக்டாக போயிடணும் அப்படிங்கிற மாதிரியான உங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சில கட்டுப்பாடுகளை விதித்து நீங்கள் அதற்கு தகுந்தாற் போல வேலை செய்யக்கூடிய இடத்துல செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு, ப்ரமோஷன், சேலரி இன்க்ரிமெண்ட் போன்ற அனைத்து நல்ல விஷயங்களும் பார்த்தீங்கன்னா கிடைக்க கொடுங்க. உடன் இருப்போருடைய ஆதரவானது உங்களுடைய வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. சில நேரங்களில் உங்களுக்கு உடல்நிலை சரியில்லைனா கூட உங்களுடைய சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருந்து நீ போயிட்டு வா, நான் இந்த வேலையை முடிச்சு தரேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஆதரவாக இருப்பாங்க. அதே போல தாங்க அனுபவம் மிக்கவர்கள் வார்த்தைகளை அவசியம் கேட்டு அதற்கு தகுந்தாற் போல நடந்துக்கோங்க. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நம்ம என்னதான் புத்திசாலித்தனமாக இருந்தாலும் சில இடங்கள்ல நமக்கே பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை நாமளே கூட தவறான முடிவுகளை எடுத்து விடலாம். அதுவே ஒரு அனுபவம் மிக்க ஒரு பெரியவங்க சொல்லும்போது அவங்க அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லைஃப்ல பார்த்தீங்கன்னா அனுபவிச்சு வந்திருப்பாங்க. ஸோ அதை வச்சு அவங்க சொல்லும்போது நிச்சயமாக அந்த விஷயங்கள் நமக்குமே பார்த்தீங்கன்னா நல்லதாக தான் இருக்க கொடுங்க. ஸோ முடிந்த அளவுக்கு உடன் இருக்கக்கூடியவர்களுடைய பெரியவர்களுடைய வார்த்தைகளை கொஞ்சம் கேட்டு அவங்க என்னதான் சொல்கிறாங்க அப்படிங்கிற அவங்களுடைய கருத்துக்களையும் கேட்டுக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் கொஞ்ச நேரம் உட்காந்து இது பெஸ்ட்டாக இருக்குமா, அது பெஸ்ட்டாக இருக்குமா, இது நம்ம செஞ்சால் அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு நீங்கள் அந்த விஷயங்களை செஞ்சுட்டு வாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வெளியூர் செல்கின்ற பட்சத்தில் உங்களுடைய கோப்புக்களை பார்த்தீங்கன்னா பத்திரமாக வச்சுக்கோங்க.
ஏதாவது ஃபைல் உங்ககிட்ட பத்திரமா இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா நிச்சயமாக இந்த நேர காலத்தில் ஏதாவது ஒரு சில பொறுப்புகளானது உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. அந்த பொறுப்பை நீங்கள் தான் பத்திரமா பார்த்துக்கணுங்க. ஏதாவது உங்ககிட்ட ஒப்படைச்சிருந்தாங்கன்னா அதை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க. அசால்ட்டாக இருந்துடாதீங்க. பொறுப்புகளில் நேரடி கவனம் செலுத்துங்க. இல்லத்தில் பார்த்தீங்கன்னா இன்சொல் பேசுங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்குங்க. உங்களுடைய குடும்பத்துக்கும் உங்களுடைய மனதிற்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. வாழ்க்கை துணையுடைய உடல் நலமானது சீராக இருக்க கொடுங்க. அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்குங்க. வாரிசுக்கள் வாழ்க்கையில சுபகாரிய தடைகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்குங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்க திருமணம் செய்து வைக்கணும் அப்படின்னு ரொம்ப நாட்களாக முயற்சி செய்து கொண்டு இருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள்ல சாதகமாக நடந்து முடியும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஏதாவது தடைகள் இருந்தால், அதாவது அவங்க படித்து முடித்து வேலைக்கு செல்லாம இருந்தால் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு திருமணமாகி இருந்தால் அடுத்த கட்டமாக குழந்தை பாக்கியம் கிடைத்து வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகளானது ஏற்படக்கூடுங்க. இப்படி உங்களுடைய மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு குரு பயிற்சியானது நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. தேவையற்ற கடன் வாங்குவதையோ கொடுப்பதையோ பார்த்தீங்கன்னா தவிர்த்துக்கோங்க. பெற்றோர் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுங்க. பெண்கள் அமைதியால் அதிக நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாங்க. அசையும் அசையா சொத்தானது சேருங்க. செய்கின்ற தொழிலில் பொறுப்பு உணர்வுடன் செயல்படுங்க. ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியானது சீராக இருக்க கொடுங்க. செல்லுகின்ற நாடுகளின் சட்டத்திட்டங்களை பார்த்தீங்கன்னா மதித்து நடந்துக்கோங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கலாம். அரசியலில் உள்ளவர்களுடைய வளர்ச்சி அதிகரிக்கும். மேலிடத்துடைய ஆதரவு மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்க. அரசாங்க பணிபுரிவோர் மேலான நன்மைகளை பெற்றுக்கொள்வீர்கள். சினிமா கலைத்துறையினர் வாய்ப்புகளை தொடர்ச்சியாக பெற்றுக்கொள்வீர்கள். எதிர்பாலினத்திடம், அதாவது நீங்கள் இப்போ வந்து பாயாக இருந்தீங்கன்னா கேர்ள் கிட்ட பழகும்போதோ இல்லைன்னா நீங்கள் கேர்ளாக இருக்கும்போது ஒரு பசங்க கிட்ட பழகும்போதோ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸோடு இருங்க. யாரையுமே முழுசாக நம்பி உங்களுடைய பர்சனல் விஷயத்தை நீங்கள் ஷேர் பண்ண வேணாங்க. அப்புறம் ஏன்டா நம்ம இவங்க கிட்ட நம்ம ஷேர் பண்ணோம் அப்படின்னு நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அவங்க கிட்ட அதிகமாக நெருக்கம் வேண்டாங்க. அது பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டுரும். மாணவர்களுக்கு சோம்பல் கூடாதுங்க. வாகன பழுதுல அலட்சியம் காட்டக்கூடாது. அதாவது இந்த பிரச்சனை தானே, அடுத்து நம்ம சரி பண்ணிக்கலாம் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு அஜாக்கிரதை காட்டக்கூடாதுங்க. ஒரு பைக்குக்கு வந்து இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறதா இருந்தாலும் சரிங்க, ஒரு பைக்குக்கு வந்து வேறு ஏதாவது ஒரு ஹேண்ட் பிரேக் சரியாக பிடிக்கல, இல்லைனா வந்து சர்வீஸ்க்கு விடணும் அப்படிங்கிற எந்த வித இஷ்யூவாக இருந்தாலுமே அதை சரிவர அந்த நேரத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சுடுங்க. தேவையில்லாமல் அதை வளர்த்துட்டே போகாதீங்க. அது இன்னுமே உங்களுக்கு அதிக வீரியமிக்க கெட்டதை கொடுக்கும், இல்லைனா அதிக செலவுகளை ஏற்படுத்தும். ஸோ இது மாதிரியான சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டுரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக ஓரளவுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லதாக தான் நடக்க போகுதுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு முழு முயற்சியோடு கண்ணும் கருத்துமாக ஒவ்வொரு விஷயங்களையும் செய்துட்டு வரீங்களோ அந்த அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில இந்த குரு பெயர்ச்சியானது நன்மைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ஏதாவது ஒன்று ஆவணங்கள் கொடுத்திருந்தாலோ இல்லைன்னா நகைகளை கொடுத்திருந்தாலோ பத்திரமா பார்த்துக்கோங்க, அலட்சியம் காட்டாதீங்க. அதே போல தாங்க வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும் போது அலட்சியம் காட்டாதீங்க. அவ்வளோதாங்க, மீதி எந்த பிரச்சனையும் வரப்போவது கிடையாது. அம்பாள் வழிபாடு செய்யுங்க, இன்னும் நல்லது நடக்கும்.
மேலும் இந்த தகவலை
தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.